வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். இலங்கைக்கு வந்து இங்கே எல்லாம் திரி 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 என்று திரிஞ்ச நாங்கள் திரிஞ்சு போட்டு அப்படியே கொஞ்ச நாள் ஆக்களை காண
கொழும்பு நோக்கி ஒரு பயணம். என்னத்துக்காக வேண்டின்னா, எனக்கு நான் என்னத்துக்கு வந்து நான் அந்த வேலை பார்க்கறதுக்காக வேண்டி போகிறேன்.
ஓ.
இந்த எனக்கு ரெண்டு முந்நூறு பயது கதை நிப்பாட்டப்படுகிறது. இப்போ நான் வந்த காரணம், முக்கியமாக வந்ததுக்கு காரணம் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பேனோ தெரியல. ஆனாலும் பேருந்து பேருந்து வீடியோவில் சொல்கிறேன். நான் இந்தியாவில் பார்க்குறீங்களோ இந்தியாவில் வந்த வீடியோலாம் பார்க்குறீங்களோ தெரியாது. நான் என்ன ஏர்போர்ட்டால் வந்து இறங்கி இல்லை, உன்னை ஏர்போர்ட்டால் இறங்கி அங்கான கடையை வந்து இப்போ திரும்ப வந்து விட்டியே.
கொழும்பு போய் கொண்டு.
கொழும்பு போய் கொண்டிருக்கா. நான் இப்போ வரைக்கும் பட்டிக்குலோவில் ஏர்போர்ட்டில் நிற்கிறேனுங்க. பட்டிக்குலோ என்ன சொல்லணுமெண்டா, பட்டிக்குலோ நல்லா இருக்கு, இடம் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் என்னென்னா நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல லொக்கேஷன் எங்களுக்கு அமையுது இல்லை. பர்டிகுலர் டவுனில் இடமே இல்லைன்னா சொல்ல வேணும். லொக்கேஷன் ஒன்றுமே கிடைக்குது இல்லை. கிடைச்சாலும் அது கிடைக்கல, ஒன்றுமே ஒன்றுமே கிடைக்கல எங்களுக்கு. கொஞ்சம் கல்முனை சைட்டில் இடம் இருக்குது. இப்போ கல்முனை சைட்டுக்கு என்னன்னா பெரிய இடம், சரியான பெரிய இடம். அவ்வளோத்துக்கு எங்களோட இன்வெஸ்டர் மாதிரி ரெடி இல்லை அவ்வளோத்துக்கு போடுறதுக்கு. என்ன ஒரு அளவான கடையும் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படியும் அடுத்த கட்டம் வரைக்க கட்டாயம் கடை கிடைச்சிருமென்று நம்பிக்கொண்டு அந்த பொறுப்பை நாங்கள் பர்டிகுலர் எங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் இப்போ கொழம்பு போய் கொண்டிருக்கோம்.
கொழும்பால.
கொழும்பால எங்கே போகிறோம்ன்றது எங்களுக்கு தெரியாது.
அது கொழும்பு தான் தெரியும்.
கொழும்பு போனால் அப்புறம் அந்த இந்தியா டிரைவர் எங்களோட
லேடி டிரைவர்.
லேடி டிரைவர் எங்களுக்கு பிளாக் கலர் செக்யூரிட்டி கார்டில் 50 ஒன்று பின்னால் நடந்து வருவார்.
மூன்று பேரும் பிளாக் அண்ட் பிளாக்ல நிக்கிறோம்.
ஏன் சொல்ல கருப்பு போடுறோம்? அந்த உடுப்பு கலட்டி தோச்சி இவ்வளோ நாள் அதை
உண்மையா சொல்றதோ போய் சொல்றதோ?
உண்மையா சொல்ல பேது என்ன?
இந்த ஜீன்ஸ் எடுத்தது துவைக்கல.
ஆ.
இவனும் இந்த ஜீன்ஸ் எடுத்தது துவைக்கல.
நான் தொச்சுனான்டா நேற்று.
ஐயோ, நீங்க என்ன விளக்கம் பண்ணா தெரியல.
நானும் துவைக்கிறேன், நான் துவைச்சு போடுறேன். அதெல்லாம் நான் இந்த நேற்று மட்டும் போட்டேன் நான்.
நான் அதுக்காண்டி இது கனநாள் துவைக்காம இல்ல. கடைசியா மட்டக்களப்பு வீடியோ வந்த நினைக்கிறேன். தமிழ் ரோஸ் இந்த வீடியோல வந்தது. அப்ப எடுத்த அந்த ஜீன்ஸ் என்ன துவைக்கல.
நானும் துவைக்கிறேன்.
ஜீன்ஸை பொறுத்த வரைக்கும் கூடப்பா நாலஞ்சு நாளைக்கு துவைக்காம போடலாம். ஆனா அதுக்காண்டி இப்படி டெய்லி துவைக்காம.
என்ன ஒரு விஷயம் உண்டு, இங்க லொன்றி என்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கலாம். ஏன்னா ஆனா தூர பாரு, இப்ப நான் எங்களை மாதிரி நிறைய பேர் இப்படி வருவினோம்.
ஒன்று இருக்கும், உங்களுக்கு தெரியாது.
அவைக்கு ஒரு துவைக்கிறதுக்கான ஒரு இடம் இல்லை உண்மைக்கு.
ரூமும் இல்லை.
காஞ்சு காய பண்றது.
திருகோணமலையெல்லாம் நார்மலா இருக்குது.
என்ன ஒரு நடந்து போறாங்க அடிக்க போறதா காய பண்ணி ஒரு உடுப்பு துவைக்கிற இடம் உண்டு இல்லாம கிடக்கு. நானும் தேடு தேடு தேடி நம்ம திருவண்ணாமலை கிடக்குது. ஆனா பக்கத்துல தேடி பார்த்தா ஒரு இடத்துக்கு பார்த்தா நாங்கள் பூட்டி கிடக்கு வீட்டோட இருந்தது. அப்படி ஒரு நல்ல ஒரு தான். ஒரு வாஷிங் மிஷினை வேண்டி போட்டுட்டு ஒரு ஐயரையும் போட்டு விட்டா எங்களை மாதிரி ஆக்கள் பாவங்கள் ஒரு துவைக்க வழி இல்லாதவர்கள் போய் துவைச்சு போயிருங்களா என்ன? ஓ.
பார்ப்போம். நாங்கள் ஒரு கேணி மாதிரி கிடைச்சா இதில் போய் குளிச்சு போட்டு எல்லாத்தையும் சோப்பை போட்டு கலந்து குளிச்சு துவச்சி போட்டு வரலாம். இது எந்த இடம்டா மட்டக்களப்பில்?
வாழைச்சேனைக்கு போறதுக்காண்ட இது ஓட்டமாவடி.
இந்த மூஞ்ச பார்த்து பயப்பட போயிடம்டா.
இல்ல, இந்த கமரா போல ஃபுல்லா என்ன வெள்ளையா காட்டுது.
வெள்ளியை தான் காட்டும் கொஞ்சம் வடிவான முடியும் தானே. இது சரி. டிரைவர் பிள்ளையார் படம் போட்டு விட்டு கண்ணண்டா சும்மா சுழண்டு சுழண்டு எந்த பக்கம் போகுது எந்த பக்கம் வருதுன்னு தெரியும். அவ்வளோ அது சுழலுது ஆளுண்ட. ஒரு கை விட்டு இல்லாம விட்றானே. டேய் விட்டு பாட்டா, டேய் விட்டு பாட்டா, கையை விட்டுட்டு டேய் அவங்கள மூடி தெரியலடா டேய்.
என்ன மாதிரி கொஞ்ச நாளா இப்படி ரெண்டு ஓடு வருங்க, இப்படி ரெண்டு ஓடு.
இப்ப என்னன்னு சொன்னா நாங்கள் ஓட்டமாவடி பாலத்துல நிக்கிறோம். நாங்கள் மட்டக்களப்பை விட்டு வெளிக்கிட போறோம். என்ன நாவடி சந்தி வரும், அதுல திரும்ப போகணும். நாங்கள்
நான் ஓடிச்சுட்டு
புலனர்வை நோக்கி திரும்ப போகணும்.
மாவடியாலும் நான் அடிக்கிறது.
அதுதான் அந்த பழைய வகடி என்னடா கவிழா ஏன்னா பழைய வகடி ஒன்று விட்டான் பாதி எதோட சொன்னோம் பிளாங்கில.
என்னது என்ன பேரு?
நாவடியால் என்ன திரும்ப வந்து அது ககடி இல்லை, எனக்கு தெரியும் என்ன. ஆனா பயம்பட்டு வெளியே பின்னு வந்து விட்டேன் காலால. பயம்பட்டு பின்னால வந்து விட்டேன்.
எனக்கு பயப்படல.
பயப்படாததால பின்னால வந்திருக்கேன். இல்லைன்னா முன்னூறு நின்று இப்படி வந்து
302 பிரியோதனம் இல்லை. கேன் பிரேக் பக்கத்துல இல்ல.
ஹேண்ட் பிரேக் இல்லாட்டியும் அது
இதை திருப்பலாம். என்னன்னு சொன்னா நாங்கள் பொலனறுவைக்கு போற பாயில ஒரு காட்டு பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பக்கமும் நல்ல மரங்களா இருக்குது. இப்பதான் கொஞ்சம் முன்னலா இருக்குது. என்ன அப்படித்தானே?
How to feel this driving?
ஊர்றீங்க Driving ஊர்ற மாப்பிள்ளை ஊர்றாரு நல்லா பின்னால வந்து இல்லைன்னா அப்படி இருக்க மாட்டேன். இதால் உதஞ்சி விட்டுரு பண்ணிப்பேன்.
ரெண்டு நாள் தாண்டா ஓடுனா என்னடா நான்
கார் ஓடிடா பல ஆனா நீ கொஞ்சம் நெருக்கத்துக்கே மூட வேணும்.
இப்ப ஒரு இதுக்கு பயந்து ஓடு எதுக்கு சொல்லுவாங்க?
பெட்டர் பொடி சைஸ் பட்டி பல. ஆனா கார் ரிவ்யூ ஒருக்கா கொடுத்தே ஆகணும்.
பொடி
இங்கே நிப்பாட்டி போட்டு டைம் வந்தால் நான் செய்யணும்.
குறுகிய பாலம் கொண்டு வந்துச்சுது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா முதல் நிப்பாட்டினான், ரெண்டு வானம் போச்சுது.
வர்றோம்.
பேந்து சரியான சொல்லி நான் முன்னுக்கு போனா அடுத்த வானம் பெற சின்ன ஒரு பயம் கொண்டு வந்தா. ஆனா பயப்படல. நான் இஞ்சால எந்த பக்கம் ஒதுக்கும்
இல்ல பயப்படுறது நல்ல மேடா காரோட. ஆமா சரி,
எந்த பக்கம் ஒதுக்க மட்டும் நான் ஒதுக்கினேன். ஏன்டா அவன் நம்பிக்கையில நான் வந்தவன். எந்த பக்கம் ஒதுக்க மாட்டேன், நான் எந்த பக்கம் போய் விட்டுறான். அவன் தண்டை வாழ போயிட்டான், நானும் தண்டை வாழ போயிட்டேன்.
கார் ஓடுறது என்ன பொறுத்தல பயப்படுறது நல்ல. சில பேர் சொன்னா பயப்படக்கூடாது. பயந்து போனோம்னா நாங்கள் சேஃப் ஆகிப்போம். கார் சேஃப் எல்லாம் சேஃப். என்னடா கவிலாஸ் சரியா நான் சொல்றது சரியா புள்ளையோ?
இந்த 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 ஒற்றை கையால எல்லாமே ஒரு ரன் பாத்துறீங்களா என்ன?
சரி, ஒத்த கையால ஓடைக்கா நெஞ்சு பட்ட பட்ட பட்டாண்டு அடிக்குது.
ஆனா கவிலாஸ் நித்திரியே கொள்ள மாட்டான். எனக்கு ஆனா இனி கொண்டுருவாங்க நான் தெரியும்.
ஓ, இப்ப என்னன்னு சொன்னா நாங்கள் இந்த காடால நடந்து வந்த நாங்கள் உணர்வையால பெருங்காடு, யானைக்காடு, இந்த காடெல்லாம் தான்.
நல்ல வடிவான காடாக கிடக்கலாம். காட்டை காட்டுங்க வேணும் அவைக்கு.
அதாவது கடுங்காடு உண்டு, பார்க்க விளங்கு நினைக்கிறேன்.
ஆனா இதுக்குள்ள யானை நிற்குதான்.
இது யானை காடு இது.
அது இலங்கையிலேயே ஆமாடா,
ஒரு நேரத்துக்கு பிறகு இந்த ரோட்ல நடக்காயின ஒருத்தர்.
உலகத்திலேயே யானை இருக்குன்னு சொல்லி போட்டுட்டு போடுற இடம் இலங்கை தானே.
அப்படி என்ன
யானை குரோஸ் பண்ண சொல்லி
மற்ற இடங்கள்ல இல்லையா?
மற்ற இடங்கள்லாம் அப்படி ஒரு போட்டு காண இல்லையா ஒருத்தர்.
ஏன் அப்படி?
அப்படி இல்லை, யானை குரோஸ் பண்ற இல்லையா ரோட்டை. அப்புறம் அவன் கண்டங்க பரப்பான்.
அவன் வருவான், அவன் வருவான், அவனுக்கு தான் அந்த ரோட்டு.
நான் நிற்கிறான். அவன் கூட அவனை போட்டும், பொறுமையா போட்டும். காட்டு அந்த கண்டனை பாரு.
இந்த குறுகிய பாலத்துக்கு பார்த்தா தான் மண்டை கழிக்குது. ரெண்டு மூணு வாகனம் வருது, எப்படியுமோ போகாம விட மாட்டான்.
இல்லை, அவங்க லைட்டை அடிக்காத. நீ கட்டு கட்டு உள்ளடு உள்ளடு கட்டு உள்ளடு உள்ளடு உள்ளடு.
முன்னால
அவன் எடுத்து போ போ, அவன் தர வேண்டாம் போட.
அவன் வருவான் வருவான்.
உடைச்சு விட்டு
டேய் வராதடா டேய்,
அவன் பாரா லைட் அடிச்சு காட்டு.
டேய் எனக்கு இந்த இடம் பத்தாடாப்பா.
சின்ன படியண்டா நாங்க.
டேய் ஆ ஆ
இஞ்சால திருப்பாத, அவிலாத்தின் பக்கம் திருப்பாத, ஒன்றும் அவன் போவான் பார்த்து.
அப்பன் மனுஷன் தான் நிக்கான் பார்.
போ, அவனை விளங்கி விடு,
நீ போ, அவன் நீ போ.
ஆ
அவனும் விளங்கி விடு. நீங்க என்ன பண்றான்னு
பயப்பட வேண்டாம்.
அவன் அரக்கி கொடுக்குறான்.
சுட்டு சாப்பிட்டு போட்டு போறானா.
அந்த வாகனத்தை கொண்டு வந்திருக்க போறாள் ஏன்னா பக்கத்துல உண்மைக்கு.
உழுப்பு இரும்பு அது சிரிக்கிறவ.
பிரச்சனை இல்லை.
இந்த குறுகிய இடம் தான் கொஞ்சம் எனக்கு பயமா கிடக்கு. ஆனா ஓரளவுக்கு, ஆனா ஓரளவுக்கு ஓகே.
வாழ்க்கை சிரிக்க வேணும். மற்றவன் பார்த்து மற்றவன் பார்த்து சிரிக்கிறதுக்கு அவன் தான் வாழ வேணும்.
வாழ்க்கை
வாழ்க்கை ஒரு வட்டம்.
வாழ்க்கை ஒரு வட்டம்.
ஆனா அது இதே பாலம் தானே அந்த குறுகிய பாலமுமே அதுல வந்தது என்ன சரியா?
சிரிக்கிறவன் இல்லடா, அந்த கடையடா சாப்பிட்ட கடை.
இதுல இது இது இதுல அந்த சாப்பாடு கடை கிடக்கடா புர்றா எங்க
இல்ல
அதுதான் இப்ப சாப்பிடக்கூடாது.
நாடு தானே?
இது இல்ல,
ஓ பொறு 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 பொறு
அதுதான் அந்த கடை.
நடவயணத்துல வந்து இதுல ரூம் எடுத்து தங்கி இருந்தாங்க நாங்க.
பொறு அந்த கடை
அந்த கடை
அந்த கடை
அதே கடை. அப்பா சாப்பாடுண்டா வேற லெவல் சாப்பாடு,
ஆ சட்டப்படி சாப்பாடு எனக்கு தெரியும், நானும் சாப்பிட்டேன் தான்.
சாப்பாடு நல்லா
வேற லெவல் சாப்பாடு. இதுக்கெல்லாம் ரூம் எடுத்து தங்கியிருந்தாங்க அந்த மாதிரி சாப்பாடு.
அதான் ரைட் போவோம்.
என்ன சாப்பிட புரியும்?
ஆனா பசிக்கலையே
வேணாம் வேணாம் போ, பசிக்காம சாப்பிடல.
ஆனா தரன் சாப்பாடு
தெரியும்.
ஆனா டயட்,
வேற இடத்த அப்படி சாப்பாடு இல்லாத
ஆனா இவர் பிள்ளை, இவர் டயட்டு, நாங்கள் உங்களோட எங்களை விட இவன் தான் பிரச்சனை இப்ப சாப்பாடு.
நான் இன்றைக்கு டயட்.
நானும் நீயும் ஓகே, நல்ல சிமுத்தா தண்ணியும் குடிச்சு லைட்டா சாப்பிட்டு கொண்டு சும்மா
விடிய நான் சாப்பிட்டாங்க, டீ குடிச்சேன், ஒரு கணக்கு அதை சாப்பிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா குறைப்போம்.
ஆட்டா
காரோடி அவனை நித்திர வருது. அந்த இந்த குளம்டா குளத்துல பேரங்க உங்கள் உயிரை கவனமாக பாதுகாக்கவும் என்று சொல்லியிருக்கணும். நல்ல காத்தும் அப்படி ஒரு ஜில்லன்று இருக்குன்னு இருக்கணும்.
இல்லை எனக்கு வெக்கையாகிற
அடிக்குது காத்து இங்க வேற இங்க தலையில
அது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். ஏசிக்கா இருந்துட்டு வெளியில வந்ததுக்கு அந்த வெக்க மயக்காட்டுது.
இங்கே அந்த பொடின்ற கார் புதுசாக பண்ணது ஊற்றி ஆகிறாது.
இன்னும் கழுவோம் இல்லை.
பேசாம தமிழ் ரோஸ் பிராண்ட் காட்டை பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் ரோஸ் பிராண்ட். ஓகே, இப்போ நாங்கள் இங்கே போகிறோம்னா கொழும்பு போகிறோம்னா போகிற பாதையில் ஒரு சின்ன பிரேக் எடுப்போம் வந்து இருக்கிறோம். காருக்கு இருந்து இருந்து அப்ப எப்படி இருக்குங்க கருப்பு இது எல்லாரும் கருப்பு கருப்பாக இருக்கு. எல்லாம் கலையை அரைப்பாங்கன்னு பாருங்க. ஹபிராஜ் கலை கொண்டு வருங்க. கலை மாதிரி தெரியல. கலையா இருக்கு. பஸ்ஸால் இறங்கி சிரிச்சு கொண்டு போய் நம்மங்களை பார்த்து பிஷர்கள். அந்த காலத்தில் கட்டின கல் எல்லாம் போல அது.
எங்க நித்திர வந்து
என்ன
நீங்க ஒழுப்பேக்க நித்திர இல்ல, ஒழுப்பி கொண்டு வந்தீங்க.
இல்லைங்கல்ல.
என்ன நித்திர இருந்தா ஒழுப்பி கொண்டு வந்த நீங்க.
ஏன் நித்திர விடுற? இரவுல நித்திர விடுறது.
அவன் காரோட நித்திரையில நாங்க எழுப்பி கொண்டு வழியில வந்து நாங்க விளையாடுறோம். விளங்கையில அது சொன்னது.
அப்ப இந்த ஆசையில நித்திர வேற இல்ல. இப்ப ஓடி இப்ப பழகிட்டது.
பழைய நேரத்துல தனக்கு நித்திர காரோடுறா நித்திர கொண்டு ஓட்டும்.
எங்க பழைய கார் நீ கூட பழைய இல்லை. கார் கணக்கு கடா பழகிறது. இப்போ வாங்க, இப்போ எல்லாம் போட்டினா அப்புறம் போய் வாங்க. கருத்த கலர் எனக்கு தான். உடுப்பு துவைக்கலாம். இதுல போனாக்களை துவைக்கலாம். இருக்கிற உங்க ஐயா துவைக்குது கொஞ்சம்
ரோஜிட்டாங்க.
காய போகணும். என்ன இந்த பின்னு வரான் டேய்.
நித்திர வரைக்கும்.
ஓகே, இப்போ நாங்கள்
நீ போட்டு
லைட்டாக சின்ன சிப்ஸையும் குடிச்சோம். தண்ணி என்ன நல்லா இருக்கும். குடிச்சு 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 நிறைய குடிக்கணும். தண்ணி குடிச்சு கொண்டே இருக்கணும். அப்படி ஒரு ஆப்ஷன் இல்லையோ?
நாங்க இதுக்கால ஒரு பெப் கொண்டு ஓட்டி தண்ணி குடிச்சோம். நிற்க கீழே டேங்க கட்டி விட்டாச்சு.
நல்லா இருக்கு, குடிச்சு கொண்டு போகலாம். உறங்கி பாருங்க, உங்க தண்ணி குடிச்சிட்டு வாங்க. என்னடா இவ்வளோ யானை நிற்கிது? யானை இப்போ நிற்பாட்டி வச்சு சும்மா நிப்பாட்டி வச்சுக்கணும்.
அவ யானையை பார்க்கத்தான் நிப்பாட்டி வச்சிருக்கேன். இஞ்சால மூன்று யானை நிற்குது.
கருத்த கலர்ல என்ன
மூன்று யானை இஞ்சால நிற்கிது. இதுல ரெண்டாம் ரெண்டா நிற்கிது. என்ன வந்து நீங்க எந்த சேனல்?
நாங்கள் இப்போ black boot channel, black boot சேனல்ல இருந்து கருத்த கலர் அப்படி யானை நிற்கிதுடாப்பா. ஆனால் பூரா இந்த வகை தெரியும்.
கமரால தெரியா?
என்னென்னு பாத்தீங்கன்னு சொன்னா இதுல நிப்பாட்டி நம்பர் எல்லாம் இது பண்ணி நம்பர் எல்லாம் அடிச்சுக்கிறக்கோ இதுல.
இல்லை, அது வர மாட்டாங்க கேமராவில் அடிச்சு.
என்ன தெரியாது, எல்லாத்தையும் அடிச்சு கிடிச்சு ஒரு டிக்கெட் ஒன்று தந்திருக்கணும். ஹைவேக்கு எவ்வளவு?
ஜகப்பெட்டியால நீங்க என்டர் பண்ணிக்கிங்களா மேக்கப் ஆற பே பண்ணட்டான்.
இங்க எங்கேயோ
ஒரு காத்துல பறக்க நாங்க அங்க கேட்க வேணும்.
தரையில உண்டு ஒரு டிக்கெட் ஒன்று தந்திருக்கணும்.
கொண்டாயா நான் கையில வச்சு.
முதல் முதல்ல புது கார் தானே, இப்போ ஹைவேல போகணும்னு ஒரு ஆசை உண்டு. நாங்கள் அந்த மோட்டர் சைக்கிளில் விரைக்கெல்லாம் கொழும்புக்கு இதுக்கால போக ஆசையா இருக்குன்னு சொல்லி
அதே போயிடல அது ஹைவேல.
ஓகே.
பைக் எல்லாம் போயிடலாம். பைக் ஆட்டோ ஒன்றும் இல்லை, கார் தான்.
அங்க 3500 ரூபாய் வேணும். பவிய போட்டுல முள்ளாக்கி போட்டுல தள்ளி விடுறோம்.
அப்படி எல்லாம் கேட்க மாட்டாங்க. 3500 ரூபாய் எல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்ப இதுல இருக்கிறது லொரி எல்லாம் 3500 ரூபாய் கொடுத்து.
5417 ரூபாயா?
என்னது இன்னும்
இந்தா இல்ல போட்டு கிடக்கு.
உங்க வேற அந்த லொரிக்காரன் போறான், அவன் சம்பளமே 3000 தான் பெற. அவன் மினக்கெடுத்து களை போறான். நான் போயில, நான் போ உருடாம இதுக்கு அங்க நிக்கிறது?
மாமா நிப்பாங்க
ஹைவேல யார் நிப்பாட்டுறது? ஹைவேன்றது என்னத்துக்கு? ஸ்பீடா போறதுக்கு. ஆனா எவ்வளவு ஸ்பீடுன்னு தெரியாது எனக்கு, எவ்வளவு ஸ்பீடுன்னு தெரியாது. 70 தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். அதுல போட்டிருந்தது. அதாவது
அன்லிமிட்டட் ஸ்பீட் போடும்.
அப்படி ஒரு காலம் இருக்கா? அன்லிமிட்டட் ஸ்பீடா இருக்காது
ஸ்பீடை போடே இல்லையா அதோட.
ஏதோ.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புகிறேன். இலங்கைக்கு வந்து இங்கே எல்லாம் திரி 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 என்று திரிஞ்ச நாங்கள் திரிஞ்சு போட்டு.